அனைவருக்கும் வணக்கம். புனர்பூசம் நட்சத்திரத்துக்கான சிறப்பு பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்கள் பொதுவாக எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களாக இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் இவருடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரியான ஒரு ட்ராக்ல இருக்கு, பெரும்பாலும் எப்படி இவர்களுக்கு தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை அமையுது, அதே போல இவருடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் எப்படி இருக்கு, கல்வி சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு எப்படி இருக்கும், மேலும் இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுலெல்லாம் இவர்கள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷன் இந்த வீடியோ பதில ரொம்ப டீட்டெயிலாக கவர் பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 27 நட்சத்திர வரிசைகள்ல ஏழாவது நட்சத்திரமா புனர்பூசம் நட்சத்திரம் வரும். மேலும் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் மிதுன ராசியிலையும் இறுதியா இருக்கக்கூடிய 4ஆம் பாதம் மட்டும் கடக ராசியிலையும் வரும். ஆகவே இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஒண்ணு மிதுன ராசியா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கடக ராசியா இருப்பாங்க. 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களா இருந்தீங்கன்னா கடக ராசியா இருப்பீங்க. மேலும் விஷ்ணு பகவான் ராமனாக அவதரித்த நட்சத்திரமா இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. இது இந்த நட்சத்திரத்துடைய ஒரு இன்னொரு சிறப்பா நம்ம பார்க்கலாம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தின் அதிபதி வந்து குரு பகவான். அதாவது பொன்னவன், மன்னவன், பிரகஸ்பதி இப்படி எல்லாம் போற்றக்கூடிய குரு பகவான் நம்ம நட்சத்திராதிபதியா வருவாரு. இதுவும் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு. முதல் 3 பாதத்துல பிறந்தவர்களுக்கு ராசிதிபதி புதனா வருவாரு. 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு ராசிதிபதி சந்திர பகவானா வருவாரு. ஆகவே இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு குரு பகவான் அதிபதியா வருவார். அப்படிங்கிறதுனால அனைவரிடமும் நட்போட பழகக்கூடிய அந்த ஒரு குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம பொய் பேசாத குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். பொய் பேசக்கூடியவர்களை பார்த்தாலும் இவர்களுக்கு பிடிக்காது. இவர்களும் யார்ட்டையும் பொய் பேச மாட்டாங்க. பொய் அப்படிங்கிற ஒரு விஷயமே இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அந்த ஒரு அற்புதமான குணம் இவர்கள்ட்ட அதிக அளவுல இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல வாக்கு வன்மை கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் கொடுக்கிற வாக்கை காப்பாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. கொடுக்கிற வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாத்திடுவாங்க. யாருக்காச்சும் ஏதாச்சும் வாக்கு கொடுக்குறாங்கன்னா கொடுக்கிற வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாத்திடுவாங்க. சோ அது இவர்களுடைய இன்னொரு ஸ்பெஷலா நம்ம எடுத்துக்கலாம். அதே போல இவர்களுடைய உடல் அமைப்பை பொறுத்தளவுல அழகான தோற்றம் கொண்டவர்களா இருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் நட்சத்திராதிபதியா வர்றதுனால இயற்கையாவே இவர்களுக்கு அழகான உடல் தோற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல நன்றி மறவாதவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாம பழகுவாங்க. அது இவர்களுடைய இன்னொரு சிறப்பா நம்ம பார்க்கலாம். இதனாலேயே இவர்களை அனைவருக்கும் பிடிக்கும். எப்போதும் மனசுல ஒண்ண வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டாங்க. ஒளிவு மறைவற்ற ஒரு வெளிப்படையான குணம் இவர்கள்ட்ட அதிக அளவுல காணப்படும். இதனாலேயே அதிகமான நன்மதிப்பு, மரியாதை இதெல்லாமே இவர்களுக்கு இயற்கையாவே அமையும். அதே போல இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சாதுவான குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. அதிகமான கருணை, அனைவரிடமும் அதிகமாக கருணை காட்டக்கூடிய உள்ளம் இருக்கும் இவர்கள்ட்ட. அன்பான செயல்களால இவர்களுக்கு தோற்றப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்துல அதிக நாட்டம் கொண்டவர்களா இருப்பாங்க. பழமையான விஷயங்கள் மேல அதிகமான நம்பிக்கை இருக்கும். பழமையான சாஸ்திரங்கள்லாம் அதிகமா படிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பழமையான விஷயங்களை அதிகமா நம்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாரம்பரியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே போல தன்மானம் மிக்கவர்களா இருப்பாங்க. இவருடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, ஒருவரை பார்த்த உடனே அவர்களை எடை போடுறதுல வல்லவர்களா இருப்பாங்க. யார் எப்படிப்பட்டவங்க, அவருடைய செயல்கள், அவருடைய பேச்சு வார்த்தைகளை வச்சு டக்குன்னு எடை போட்டுருவாங்க. ஸோ அப்படி ஒரு சிறப்பான குணம் இவர்கள்ட்ட இருக்கும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி அதுல இவர்களுடைய அனுபவ அறிவை கொண்டு செயலாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை எளிமையாக நம்பிவிட மாட்டார்கள். சோ அதுவும் இவர்களுடைய ஒரு பிளஸ்ஸா இருக்கு. மேலும் நேர்மையும் ஒழுக்கமும் கொண்டவர்களா இருப்பாங்க. இவருடைய வாழ்க்கையில நேர்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுக்கு அந்த பொய் பேசுற விஷயம் மட்டும் சுத்தமா பிடிக்காது. யாராச்சும் பொய் பேசினாக்கா அவர்களுக்கு மன்னிப்பே வழங்க மாட்டாங்க, டக்குன்னு காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட இயற்கையாவே இருக்கும். மேலும் உண்மையை சொல்றதுனால இவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்கலனாலும் இவர்கள் உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. அதே போல எடுத்த காரியத்தை அன்பால சாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அன்பால எல்லார்ட்டையும் வேலை வாங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல சிறந்த சிக்கனவாதியா இருப்பாங்க. சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய பேச்சில் எப்போதுமே வந்துட்டு ஒரு சாதுரியம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். இவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி அழகா பேசுவாங்க. எந்த வார்த்தையை உபயோகப்படுத்தணுமோ அந்த வார்த்தையை மட்டும் உபயோகப்படுத்துவாங்க. யோசித்து யோசித்து கரெக்டான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவாங்க. ஆகவே இந்த பேச்சில நல்ல ஒரு சாதுரியம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். மேலும் அந்த பால், நெய், தயிர் போன்ற பால் தொடர்பான உணவுப் பொருட்களை அதிகமா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிக நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிறதுனால இவர்களை ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா ஆன்மீக குருவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக குருவாக இருப்பார்கள் ஒரு சிலர். கோபமானாலும் சரி அன்பானாலும் சரி உடனே வெளிப்படுத்தி விடக்கூடியவர்களா இருப்பாங்க. மனசுக்குள்ள ஒன்ன வச்சுட்டு வெளில பேச மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் சரி டக்குன்னு வெளிக்காட்டிடுவாங்க. அதே போல இவர்களுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னாக்கா, இவர்கள் ஏதாச்சும் ஒரு கொள்கையை எடுத்துட்டாங்கனாக்கா அந்த கொள்கையில உறுதியா இருப்பாங்க. அதே போல இவருடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் ஏதாச்சும் பங்கம் வந்துட்டுனா டக்குன்னு பொங்கி எழுந்துருவாங்க. மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய காரியத்தை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். ஏதாச்சும் ஒரு பெரிய துறையில இருக்காங்கனாக்கா யாராச்சும் சாதாரணமா ஏதாச்சும் பொருட்களை கொடுக்குறாங்கனாலும் அதை வாங்க மாட்டாங்க. அதை ஏதோ ஒரு லஞ்சம் மாதிரி ரொம்ப குற்றம் மாதிரி பார்ப்பாங்க. லஞ்சங்களை ஏற்க தயங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதை அறவே விரும்பாதவர்களா இருப்பாங்க. என்னுடைய பணத்தில் நான் சாப்பிடணும், மற்றவர்களை எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்க வேணாம், எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மானம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே போல இவர்களால முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்வாங்க. நேர்மையான வழியில இவர்களால என்ன உதவி பண்ண முடியுமோ அதை பிறருக்கு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த அன்னதானம் வழங்குறதுல இவர்களுக்கு அதிக ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும். ஆகவே இவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா அதிகமா அன்னதானம் வழங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய பேச்சு திறமை தான் இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். பேச்சு திறமையால அழகா பேசி சுலபமா இவருடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல யாராச்சும் ஒருத்தரை பாக்குறாங்கன்னா அவங்கள பார்த்ததுமே டக்குன்னு இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற அந்த ஒரு யூகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். கெட்டவர்களா இருந்தா ஒதுங்கிப்பாங்க, நல்லவர்களா இருந்தா அணைச்சுப்பாங்க. அதே போல நேர்மையும் ஒழுக்கத்தையும் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால எதற்கும் அஞ்சாதவர்களா இருப்பாங்க. மேலும் தங்களுடைய குடும்பத்தினருடைய தேவைகளை அவர்கள் கூறாமலேயே இவர்கள் வந்து பூர்த்தி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. பார்த்து பார்த்து குடும்பத்துக்கு ஒண்ணு ஒன்னையும் செய்வாங்க. குடும்பத்தினரை வந்து மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு தியாகத்தையும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. காதல் வயப்பட்டாலும் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுக்காக காதலை கூட தியாகம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல கல்வி அறிவை விட இவர்களுடைய அனுபவ அறிவு தான் இவர்களுக்கு பெரிய சாதனைகளை கொண்டு வந்து சேர்க்குது. மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பார்த்தோம்னா வாழ்க்கை துணையும் நல்லபடியா அமைகிறாங்க. இவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்களா அமைகிறாங்க. அதே போல பெண் குழந்தைகள் அப்படின்னாலே இவர்களுக்கு கொள்ளை பிரியம். பெண் குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும் இவர்களுக்கு. அதே போல பெண் தெய்வங்களை அதிகமா விரும்பி வழிபடக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் அந்த புனர்பூசத்துல பிறந்தவர்களுடைய ஒரு சிறப்பான ஒரு குணமா நம்ம பார்க்கலாம். அடுத்த கல்வி சார்ந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது ஏட்டறிவு, எழுத்தறிவு இதெல்லாம் காட்டிலும் நிறைய அனுபவ அறிவை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே அரசு பணியை விட தனியார் துறையில அதிகமா பணியாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆசிரியர், எழுத்தாளர், நடிகர், மருத்துவம் இது சார்ந்த துறைகள்ல ஈடுபட்டு பெரிய புகழை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக இவருடைய தொழில் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி அதை தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதை எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை கத்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கும். அதை எளிமையாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. யாருக்கும் அஞ்சாமல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு பலரை வழி நடத்தக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே போல கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட், ஃபைனான்ஸ் சம்பந்தமான துறைகள், மேலும் இந்த வங்கி, வர்த்தகத்துறை, நீதித்துறை, மத சார்புள்ள கல்வித்துறை, இது போன்ற விஷயங்கள்ல அதிகமா பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது சார்ந்த தொழில்களை பெரும்பாலும் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான குணம் என்னன்னாக்கா மற்றவர்களுக்கு கீழே அடிமையா இருக்க விரும்ப மாட்டார்கள். உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால உயர் பதவிகளுக்கு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சொந்த தொழில் தொடங்கி அதுல ஒரு சிறப்பான ஒரு நிலையில இருப்பாங்க. அடுத்தது குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி காதலிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட பெற்றோருக்காகவும் தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்காகவும் தன்னுடைய காதலை கூட தியாகம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு சிறப்பாக தான் அமையுது. இவர்கள் சிக்கன குணம் கொண்டவர்களா இருந்தாலுமே மனைவி பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுல பெரும் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் மனைவி பிள்ளைகளுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த செலவுகளை செய்யறதுக்கு பெரும்பாலும் இவர்கள் தயங்குறது கிடையாது. மேலும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து பிள்ளைகளுக்கு முன் உதாரணமாக திகழக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சிறு வயதிலேயே ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டு போயிருக்கலாம். குறிப்பா பார்த்தோம்னா முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது சார்ந்த வகையில ஏதாச்சும் குழப்பங்கள் வந்துட்டு போயிருக்கலாம். மேலும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் அதிகமான இனிப்பு பொருட்களை அடிக்கடி சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதனால சர்க்கரை நோய் சம்பந்தமான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான அபாயமும் இருக்கு. ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை இவர்களுக்கு கொடுக்கும். மற்றபடி இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்க்க ஆயுசு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் நமக்கு நட்சத்திராதிபதியா வந்துருவாரு. ஆகவே நல்ல எண்ணம், நல்ல மனம், அமைதியான குணம், அமைதியான உள்ளம் இதெல்லாம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா பெருசா பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் அதை எளிமையா தீர்த்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு தீர்க்க ஆயுசும் இருக்கும். ஏன்னா மன அமைதி அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு தீர்க்க ஆயுசும் இருக்கும். எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அதுக்கு ஏற்றாறு போல உங்களை வடிவமைத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பீங்க. ரொம்ப முடியாத பட்சத்துக்கு தான் ரொம்ப எமோஷனல் ஆகுங்களே தவிர மற்றபடி எல்லாச்சும் கண்ட்ரோல் பண்ணி வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களா இருப்பீங்க. அதனால நல்ல ஒரு தீர்க்க ஆயுசு, உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தாலுமே மனம் தளராம அதை சரி செய்யக்கூடிய அந்த ஒரு மனோபக்குவம் அப்படிங்கிறது உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஓகே, இது வரைக்கும் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான குணநலன்களை டீட்டெயிலா பார்த்தோம். அடுத்து இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது நீ என்ன நட்சத்திரம், அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா 4 பாதங்கள் மொத்தமா இருக்கு. இந்த 4 பாதத்துல நீங்க எத்தனாவது பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா என்ன நட்சத்திரம் தெரியும், என்ன பாதம்னு எல்லாருக்கும் தெரியாது. ஆகவே நீங்க என்ன நட்சத்திரம் என்ன பாதம் அப்படிங்கறத டீட்டெயிலா ஒரு வாட்டி பாத்துக்கோங்க. இப்போது பாத வாரியான பலன்களை டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த முதல் பாதத்துக்கு நட்சத்திராதிபதி வந்து குரு பகவான் தான், ராசிதிபதி புதன் பகவான். ஏன்னா மிதுன ராசியா வருவாங்க. ஆகவே ராசிதிபதி புதன் பகவான். மேலும் நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா குரு பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல இவங்க வருவாங்க. ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் தாயிடம் மிகுந்த பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. தாயின் விருப்பத்தை பார்த்து பார்த்து நிறைவேற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த வீட்டிலும் வெளியிடங்களிலும் மற்றவர்களோட கூடி இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆன்மீக நிகழ்ச்சிகள்லையும் சொற்பொழிவுகள்லையும் அதிகமா கலந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் அது சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வமும் அதுல நல்ல ஒரு தேர்ச்சியும் பெற்றவர்களா இருப்பாங்க. அடுத்தது அந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களை இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்த்தோம்னாக்கா, மற்றவர்களை உங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களே தவிர நீங்க மற்றவர்கள் கட்டுப்படணும்னு நினைக்க மாட்டீங்க. ஸோ அது கொஞ்சம் உங்களுடைய ஒரு மைனஸா இருக்கு. அது சில சமயங்கள்ல பிளஸ்ஸாவும் மாறுது. அதே போல தந்தை வழி உறவுகள் மத்தியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உயர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதோட மட்டும் இல்லாம அவர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. ஒற்றுமைக்காக அதிகமா பாடுபடக்கூடியவர்களா இருப்பீங்க. பூர்வீக சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதுல உறுதியாகவும் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் சகோதர சகோதரிகளோட இணக்கமா நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மருத்துவம் அல்லது சட்டத்துறையில பிரபலம் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி குரு பகவான் தான், ராசி அதிபதி புதன் பகவான். ஏன்னா அந்த இரண்டாம் பாதமும் மிதுன ராசியில தான் வரும். அடுத்தது நவாம்சாதிபதி சுக்கிர பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வராங்கன்னா குரு பிளஸ் புதன் பிளஸ் சுக்கிரன் இந்த காம்போல வருவாங்க. ஆகவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் சிரித்த முகத்தோட வலம் வரக்கூடியவர்களா இருப்பாங்க. பரந்த மனப்பான்மையோட நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. சுவையான உணவு வகைகளை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல சொகுசு வாகனங்கள்ல அதிகமா பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். பகைவராகவே இருந்தாலும் சரி அவர்களையும் அனுசரித்து செல்லக்கூடிய அந்த ஒரு மனோபக்குவம் மனோநிலை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் நன்றாக அலங்கரித்துக் கொள்றதுல இவர்கள் அதிகமா ஆர்வம் காட்டுவாங்க. மேலும் அந்த சென்ட் சம்பந்தமான அந்த வாசனை பொருட்கள் வாசனை திரவியங்களை பயன்படுத்துறதுல ஆர்வம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதே போல கலைகளில் அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். மேலும் மற்ற மதத்தினரால இவர்கள் ஆதாயம் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்ற மதத்தினருடைய ஒத்துழைப்பு ஆறுதல் இவர்களுக்கு அதிகமா கிடைக்கும். பெற்றோர், மனைவி, பிள்ளைகளை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. அடிக்கடி ஏதோ ஒரு சிந்தனையில மூழ்கி இருக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. எப்போதும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே உட்கார்ந்திருக்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும் இவர்கள்ட்ட. மேலும் கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்களை கோர்ட்டுக்கு செல்றதுக்கும் தயங்க மாட்டீர்கள். உங்களுக்கு உள்ளது உங்களுக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு நட்சத்திராதிபதி குரு பகவான் தான், ராசிதிபதியும் புதன் பகவான் தான். ஏன்னா இவர்களும் வந்துட்டு மிதுன ராசியில தான் வருவாங்க. அதே போல நவாம்சாதிபதியும் புதன் பகவான் தான் வருவார். ஆகவே நவாம்சாதிபதியும் புதன் பகவான் வர்றதுனால இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் பாக்குறதுக்கு சாதுவா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு காரியம்னு இறங்கிட்டாங்கன்னா சூரப்புலியா மாறிடுவாங்க. மேலும் எப்போதும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல தேடல் தான் இவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். அதுலேயே ஆர்வம் அதிகமா இவர்களுக்கு போகும். எழுத்து துறையில ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா புதன் நவாம்சாதிபதி, ராசிதிபதியும் புதன் அப்படிங்கிறதுனால எழுத்து துறையில அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. பெற்றோர், மனைவி, பிள்ளைகளிடம் அதிக பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. அனுபவ அறிவு இவர்களுக்கு அதிகமா இருக்கும். பலருடைய விஷயங்களுக்கு ஆலோசனை கூறுறதுல இவர்களை அடிச்சுக்க முடியாது. சிறந்த ஆலோசனை வாரி வழங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய செல்வம் சேமிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலையும் இவர்களை அடிச்சுக்க முடியாது. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதும் இவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். வேலை அல்லது வியாபாரத்தின் காரணமாக குடும்பத்தை விட்டு சில காலங்களுக்கு பிரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சுயநலத்துடன் நடப்பவர்களை கண்டால் இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால அவர்கள்லாம் ஒதுக்கி வச்சிருவாங்க. இயற்கை சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்றதுல இவர்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்கும். போதும் என்று நினைக்காமல் மேலும் மேலும் உயர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுவே இவருடைய ஒரு மிகப்பெரிய பிளஸ் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தா புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த நான்காம் பாதத்துக்கும் நட்சத்திராதிபதி குரு பகவான் தான். ஆனா ராசி அதிபதி சந்திர பகவான் வருவாரு. அதே போல நவாம்சாதிபதியும் சந்திர பகவான் தான் வருவாரு. ஆகவே இந்த புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கடக ராசியை சேர்ந்தவர்களா இருப்பாங்க. நவாம்சாதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால தெய்வ பக்தி மிகுந்தவர்களா இருப்பாங்க. எப்போதும் தெய்வம் சார்ந்தே சிந்தனை இவர்களுக்கு இருக்கும். அடிக்கடி புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் இவர்களுக்கு அதிகமா கிடைக்கும். மேலும் புனித யாத்திரை அதிகமா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறந்த எழுத்தாற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. கதை, கவிதை எழுதுறதுல இவர்களுக்கு அதிகமான ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் மற்ற விஷயங்களை விமர்சிப்பதிலும் இவர்களுக்கு திறமை அதிகமா இருக்கும். சோ அதுலயும் இவர்கள் புகழடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இயற்கையை ரசித்து போற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. குழந்தையை போன்ற ஒரு மனம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல அதிகமான நேரத்தை குழந்தைகளோட செலவிட விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா எல்லோரையும் எளிதில் நம்பி விடுவாங்க. யார் எதை சொன்னாலும் அதை டக்குன்னு நம்பிடுவாங்க. மேலும் இந்த கலை சார்ந்த விஷயங்களை அதிகமா ரசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. காண்பவர்களை கவரும்படி வசீகரமான தோற்றம் பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தான தர்மங்கள் செய்யறதுல அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். குடும்பத்தினரை அதிகமா நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பிள்ளைகளுக்காக சொத்து சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட தீவிரமா இருக்கும். அதனாலேயே இவர்கள் வந்து தீவிரமா உழைப்பார்கள். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா மற்றவர்களை மதித்து போற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. அனைவருக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே நேரம் இவர்களை யாராச்சும் மதிக்கலைனாக்கா, இவர்களை யாராச்சும் அலட்சியப்படுத்திட்டாங்கனாக்கா அவர்களை யோசிக்காம ஒதுக்கிடுவாங்க. அதே போல வெளிநாடுக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். பெரும்பாலும் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்றாங்க. இதுதான் அந்த நட்சத்திர வாரியான ஒரு பொது பலன்கள். அடுத்தாக அந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் இவர்களுக்கு மன அமைதி அதிகமா கிடைக்கும், மன வலிமை அதிகமா பெருகும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஸ்ரீ ராமபிரான் அந்த தெய்வத்தை நம்ம வழிபடலாம். அதே போல வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ ராமபிரானும் வெங்கடேச பெருமாளும் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான தெய்வங்களா இருக்கு. ஆகவே இந்த தெய்வங்களை வழிபட்டு வர மன அமைதி நமக்கு அதிகமா கிடைக்கும். உங்களுடைய மனம், உங்களுடைய உள்ளம் எப்போலாம் குழப்பத்திலையும் மன அமைதி இல்லாமையும் திக்குமுக்காடி நிக்குதோ அப்ப இந்த தெய்வ வழிபாடு பண்ணுங்க, மன அமைதி பெறும். தெய்வ வழிபாடு பண்றதே மன அமைதியை பெருகிக்கிறதுக்கு தான். ஆகவே மன அமைதி பெற்றாலே நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயமும் நமக்கு கிடைச்சிரும். மன அமைதி பெற்றா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியத்து மேல அதிகமான கவனம் செலுத்த முடியும். நம்முடைய உழைப்பு மேல அதிகமான கவனம் செலுத்த முடியும். நம்முடைய இலக்குகள் மேல கவனம் செலுத்த முடியும். தேவையில்லாத சிந்தனைகள் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். ஆகவே மன அமைதி தான் எல்லாத்துக்குமே ஒரு மூலாதாரமா இருக்கு. அதனால இந்த மன அமைதியை பெருக்கிக் கொள்றதுக்கு புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஸ்ரீ ராமபிரானையும் வெங்கடேச பெருமானையும் வழிபட்டு வரலாம். அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை செய்யும். ஓகே, இது வரைக்கும் நம்ம புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஒரு பொது பலனையும் நட்சத்திர பாத வாரியான சிறப்பு பலன்களையும் டீட்டெயிலாக பார்த்தாச்சு. ஸோ இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில நீங்க வேற என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்களோ அதையுமே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது சார்ந்த வகையிலையும் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றோம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிக்கான சிறப்பு பலன்கள் இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க இன்னும் செக் பண்ணலைனாக்கா அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது நீங்க அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுலயுமே உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதுவுமே உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும். உங்களுடைய லைஃப் ட்ராக் எதுல இருக்கு, நம்ம எதை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களை பற்றி உங்களால புரிந்து கொள்ள முடியும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பலன்கள் டீட்டெயிலா பதிவிட்டுட்டு வரோம். மாத பலன்களும் பதிவிடுறோம், வருட பலன்கள், மேலும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இப்படி கோச்சார பலன்களும் டீட்டெயிலா பதிவிட்டுட்டு வரோம். ஸோ அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த வீடியோஸ்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ குறைந்தபட்ச மன தெளிவாச்சும் நமக்கு கிடைக்கும். And finally very limited time. So be cool, stay happy, stay healthy. And